வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு மருத்துவ குணம் கொண்ட கீரையோட குழம்பு தாங்க. இன்னைக்கு பா பார்த்தீங்கன்னா பத்தில் ஏழு பேருக்கு முட்டி வலி, முடக்குவாதம் இதெல்லாம் காமனாகவே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னா இந்த கீரை குழம்பை வாரத்தில் ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. இது அவ்வளோ ஹெல்த்தியான கீரை குழம்பு. ஆனால் வந்து ஏற்கனவே நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணுமா ஸ்டாப் பண்ணுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் வலி குறைக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன கீரைன்னு தானே யோசிக்கிறீங்க? அதுதாங்க வாதநாராயண கீரை. இந்த வாதநாராயண கீரை குழம்பு வந்துட்டு எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வாதநாராயண கீரை வந்து கடையிலலாம் விற்காதுங்க. நீங்கள் வந்துட்டு யார் வீட்லேயா இருந்தால் வாங்கிட்டு வந்து தான் பறித்து செஞ்சு பார்க்கணும். இல்லைனா ரோட்லலாம் நிறைய இடத்துல சென்னையில் கிடைக்குது. காடுங்க, இப்படி தான் இது இருக்கும். எங்கள் அம்மா காட்டுறாங்க பாருங்கள். ரொம்ப பொடி கீரை தாங்க. இங்கே நாங்கள் காட்டியிருக்கிற அளவு கீரை வந்து ஒரு பத்து பேர் சாப்பிடக்கூடிய குழம்புக்கு அளவானதுங்க. இங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி வந்துட்டு நாங்கள் ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை நாங்கள் மட்டும் சாப்பிட மாட்டோம், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வச்சு கொடுப்போம். ஏன்னா அவ்வளோ ஹெல்த்தி. இது வீடியோக்காக வைக்கிறது இல்லைங்க. எங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை இல்லை பத்து நாளைக்கு ஒரு முறை இதை ரெகுலராக செஞ்சுட்டு தான் இருக்கும். இப்போ பெரிய கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பன்னெண்டு வரமிளகாவை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது வந்துட்டு பத்து பேருக்குரிய அளவு. நீங்கள் ரெண்டு மூணு பேருக்கு செய்யணும்னா அதுக்கேற்ற மாதிரி அளவை மாற்றிக்கோங்க. ரேஷியோ தான் ரொம்ப முக்கியம். இதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக இங்கே மிளகு போட போகிறோம். நூறு கிராம் மிளகு போட்டிருக்கோங்க. நம்ம இங்கே ஒரு நூறு கிராம் மல்லி போட்டிருக்கோம். இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கோங்க. கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது மூணும் நல்லா வறுக்கணும். சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். நீங்கள் ஹையில் வச்சு வறுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இது தீஞ்சி போயிடும். அதனால சிம்மில் வச்சு வறுத்து கூடயே பக்கத்துலேயே இருங்க இது வறுத்து முடிகிற வரைக்கும். இப்போ ஒரு இருபது பல்லு பூண்டை நாங்கள் பாதியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வறுத்து நம்ம அரைக்க போகிறோம். இந்த ம மிக்ஸை தான் வந்து அந்த குழம்புல போட போகிறோம். கூடவே நம்ம வந்துட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு சுக்கு பொடி ஆட் பண்ண போகிறோம். சுக்கு பொடினா காஞ்ச இஞ்சி பொடி. இந்த பொடி நாங்கள் வீட்டில் அரைக்கலைங்க. யூஸ்வலாக வீட்டில் அரைப்போம். இந்த வாட்டி எங்கள் அம்மாவால் முடியல, அதனால கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம் இந்த சுக்கு பொடியை. அந்த சுக்கு பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த இதுதாங்க இதுக்கு அரைக்க போகிற விழுது. இந்த விழுதை வச்சு தான் இந்த குழம்பு பண்ண போகிறோம். இந்த கீரைக்குன்னு தனி சுவையெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த கீரை பாருங்கள், இந்த கீரையும் போட்டு தான் அரைக்க போகிறோம். இதுக்கெல்லாம் ஒரு தனி சுவையே கிடையாது. இது டேஸ்ட்லெஸ் தான், கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. அதுவே முடக்கத்தான் கீரை பார்த்தீங்கன்னா தோசைலாம் ஊற்றி அடெல்லாம் ஊற்றினா கசப்பு இருக்காது. நீங்கள் அதை வந்துட்டு பொரியலாவோ இல்லை குழம்பாவோ வச்சிங்கன்னா கசப்பு தெரியுதுங்க. பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கீரையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த கீரையை அரைச்சி தாங்க குழம்பு வைக்கணும். முழுசாக அப்படியே வச்சா நல்லா இல்லை. அதுவும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஆறுன அப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி தாங்க இதை அரைக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றாமல் இதை அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி அரைச்சிக்கோங்க. நல்லா மைய அரைக்கணுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே புளி தண்ணி ரெடியாக வச்சுருந்தோம் இல்லையா, கரைச்சி மீன் குழம்பு மாதிரி தாங்க.
அந்த புளி தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அந்த புளி தண்ணியை நல்லா கலந்துக்கோங்க. எப்பயுமே வந்துட்டு மீன் குழம்புக்கு அப்படி தான் நம்ம பண்ணுவோம். இங்கேயும் நாங்கள் கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கோம். மூணு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சிருக்க விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இந்த விழுதை சேர்க்குறாங்கன்ட்டு. விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க குழம்பு. இல்லை கசப்பு டேஸ்டெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த கீரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேஸ்ட்லெஸ் தாங்க. நல்லா அந்த புளிகளை வந்துட்டு இதை நல்லா கரைச்சிக்கணுங்க. எந்த அளவுக்கு கரையுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கரையாமல் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. நீங்கள் அளவு வந்துட்டு இது பத்து பேருக்கு, நீங்கள் எவ்வளோ பேருக்கு வேணுமோ அவ்வளோ பேருக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ரெசிபி எல்லாம் கலந்த மிளகாத்தூள் தாங்க ஆட் பண்ணுவோம். அதாவது குழம்பு மிளகாத்தூள். அந்த மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. குழம்பு தாளிக்க போகிறோம். பாருங்கள், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் Vadagam ஒரு முப்பது சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை சேர்க்காதீங்க. இருபது பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அரைச்சதுக்கு தனியாக பூண்டு போடணும், இதுக்கு தனியாக போடணும். அதே மாதிரி மூணு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. அங்கேயும் காஞ்ச மிளகா அரைக்கிறதுக்கும் சேர்த்துருக்கோம், இங்கேயும் சேர்த்துருக்கோம். நல்லா வதக்கி வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே இப்போ நல்லா வதங்கின அப்புறமா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள் கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் திட்டமாக எப்பயும் போல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது நல்லா வதங்கின அப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளியில் அரைச்ச விழுதியும் புளியும், அதை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான வாத நாராயண கீரை குழம்பு ரெடி. இப்போ இது ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ரெசிபி ரெடி. இதை நீங்கள் சாதத்தோடு சாப்பிட்லாம், தோசையோட, இட்லியோட, சப்பாத்தியோட கூட சாப்பிட்லாங்க. நாலு நாள் வச்சிங்கன்னா கூட கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி ஹெல்த்தியான பாரம்பரியமான ரெசிபி பார்க்கறதுக்கு எங்கள் சேனலான Tamilnadu Family like, share and subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.